ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க.
நேயர்களே, நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க நம்ம ஈரோடு மாவட்டத்தில். அந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க இந்த காணொலியில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நேயர்களே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல நம்ம நிலம் எங்கே அமைந்துள்ளதுங்கிறத தெளிவாக பார்த்துருவோமுங்க. ஈரோடு மாவட்டத்தில் நம்ம கவுந்தப்பாடியிலிருந்து ஆப்பக்கூடல் செல்லும் வழியில் பெருந்தலையூர் விஜயன் தியேட்டர் பஸ் ஸ்டாப்பிலிருந்து கூகலூர் செல்லும் சாலையில் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஒரு ஏக்கர் தோட்டம் அமைஞ்சிருக்குங்க. தார் ரோடு பேஸ்லேயே நம்ம நிலம் அமைஞ்சிருக்குங்க. அருமையான செம்மண் பூமிங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. நல்ல நீர்வளமிக்க ஏரியாவில் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. சொல்லணும்னா முந்நூற்று அறுபத்தி ஐந்து நாட்களும் நீர் கிடைக்கக்கூடிய பூமியில் தாங்க, ஏரியாவில் தாங்க நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. நம்ம நிலத்துக்கு தார் ரோடு பேஸுன்னு பார்த்தீங்கன்னா எழுபது அடி இருக்குங்க. மொத்தம் ஒரு ஏக்கர் பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. விவசாய பூமி தோட்டம்ங்க. இங்கே விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு ஒரு லட்ச ரூபா சொல்கிறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு கோடி ரூபா வருங்க. ஒரு ஏக்கருக்கு ஒரு கோடி ரூபாங்க. விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, பேசிக்கலாமுங்க.
இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.